திருட்டு செய்யும்
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஜனநாயகம் காக்கும் தலைவர்களின் ஆர்ப்பாட்டம்.
ஜனநாயகம் காக்கும் தலைவர்களின் ஆர்ப்பாட்டம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
வாக்கு திருடும் பிஜேபியின் தந்திரத்தை முறியடிப்போம்.
வாக்கு திருடும் பிஜேபி தந்திரத்தை முறியடிப்போம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
நாட்டிலிருந்து பிஜேபியை அகற்ற ஒன்றிணைவோம்.
நாட்டிலிருந்து பிஜேபி அகற்ற ஒன்றிணைவோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மக்கள் விரோத பிஜேபியின்
மக்கள் விரோத பிஜேபியை
மத்திய அரசை விரட்டி அடிப்போம்.
மத்திய அரசை விரட்டி அடிப்போம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
தமிழகத்தில் வாக்கு திருட்டை தடுக்க அனைவரும் ஒன்றிணைவோம்.
வாக்கு திருட்டை தடுக்க அனைவரும் ஒன்றிணைவோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வாக்கு திருட்டை எதிர்த்த ஆர்ப்பாட்டம்.
வாக்கு திருட்டை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
வாக்கு திருடும் பிஜேபி தந்திரத்தை முறியடிப்போம்.
வாக்கு திருடும் பிஜேபியின் தந்திரத்தை முறியடிப்போம்.
ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நடிகராக நான் வந்திருக்கேன். ஏன்னா பீகார்ல ஆரம்பிச்ச பொழுதே தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழக முதல்வர் இது அடுத்தது தமிழ்நாட்டுக்கு தான் வரும் அப்படிங்கிறதை எதிர்பார்த்து அது ஆரம்பத்திலேயே அதுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் எதிர்ப்பு வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தார். இப்போ நமக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. இது வந்து நான் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வந்திருக்கேன். ஏன்னா அது தொலைஞ்சு போச்சுன்னா யார் பின்னாடி சுத்துறது நம்ம, அதனால கஷ்டம். இது சாதாரணமா அரசாங்கத்திலேயே பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு இட்லி கொடுத்தா அதிகாரிகள்லாம் ஒன்று சேர்ந்து அதை இடியாப்பமா மாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி. அதை இந்த தேர்தல் கமிஷன் மிக சிறப்பாக செய்திருக்கிறது. ஒண்ணுமே இல்லை, 2024 தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் யார் ஓட்டு போட்டாங்க? அதுக்கு முன்னாடி 2021 ரெண்டு தேர்தல் ஓட்டையும் உங்க வாக்காளர் பட்டியலில் வைங்க, அப்புறம் நீங்க ஆதார் கார்டை சொல்லுங்கன்னா இணைச்சிட்டா பாதி குழப்பம் தீர்ந்தது. அதை
அன்புக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு தனியரசு அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை தமிழக ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் வருக வருக வரவேற்கிறேன். அடுத்ததாக ஒரு நல்ல ஒரு பரபரப்பான ஒரு பேச்சு நம்ம கேட்டோம். இப்ப அடுத்தது வந்து ஒரு கணீர் கணீர் என்ற ஒரு பேச்சை கேட்க போறீங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அருமை சகோதரி பாலபாரதி அவர்கள் இந்த அடாவடிகளை, பாஜகவினுடைய அடாவடிகளையும் தேர்தல் கமிஷன் அடாவடிகளையும் கண்டித்து தன்னுடைய பாணியை வழங்குவார்.
மதிப்புக்குரிய வாக்கு திருட்டை எதிர்த்து ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அறவழி கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய அன்பு தலைவர், அமைப்பினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு வசீகரன் அவர்களுக்கும், அதே போன்று முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்கி வைத்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய மூத்த முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவரும் திரைப்படத்துறையினுடைய மிகச்சிறந்த கலைஞருமான மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் திரு எஸ்.வி. சேகர் அவர்கள் உள்ளிட்ட இங்கு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வருகையிருந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு ஜனநாயக அரசியல் அமைப்புகளினுடைய அன்பு தலைவர்களுக்கும், அதே போன்று மத்திய பிரதேசத்தினுடைய மாநில தலைவர், அமைப்பினுடைய இணைச் செயலாளராக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திரு பங்கஜ் சிங் அவர்களுக்கும் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக முற்போக்கு அமைப்புகளினுடைய அன்பு தலைவர்கள், பொதுமக்கள், பெரியோர்கள், தோழர்கள், சகோதரர்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். முதலாவதாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய இந்த ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் வென்றெடுப்பதற்கு அவர்களுக்கு ஆதரவும் தோழமையும் மிக்க இந்த போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தங்களுடைய வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இது ஆம் ஆத்மியினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக, அதிமுகவை தவிர்த்த அனைத்து அரசியல் அமைப்புகளும் அதில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கையாக நாம் முன்வைத்திருக்கிறோம். SIR என்பதை குறுகிய காலத்தில் தேர்தல் ஆணையம் தமிழகம் உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களிலும் 12 மாநிலங்களிலும் அமல்படுத்தக்கூடாது என்ற கோரிக்கையை நாம் முன்வைத்திருக்கிறோம். அதே கோரிக்கையை தான் ஆம் ஆத்மி கட்சியும் முன்வைத்திருக்கிறார்கள். SIR சீர்குலைவு வேலைகளினுடைய விளைவு என்ன என்பதைத்தான் பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நமக்கு அறிவுறுத்திக் கொண்டிருக்கிறது. 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட பிற்பாடு கூட தேர்தல் ஜனநாயகமாக நடக்கும் என்ற நம்பிக்கை என்பது இந்தியா கூட்டணியிடம் இருந்தது. அந்த நம்பிக்கை என்பது மூட நம்பிக்கை என்று பீகார் தேர்தல் என்பது எடுத்துரைத்திருக்கிறது. ஆகவே உச்சநீதிமன்றம் இந்த குறுகிய கால அவகாசத்திற்குள் அவசர அவசரமாக SIR என்ற அந்த தீவிர திருத்தத்தை அனுப்புவது என்பது குறுக்கு வழியில் மாநில அதிகாரத்தை கைப்பற்றுவது, வாக்காளர்களினுடைய வாக்குரிமையை பறிப்பது, குடியுரிமை பதிவேடு திட்டத்தை மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தின் முதுகிலே அமர்ந்து கொண்டு அமல்படுத்துவது, இந்த கடமைகளை மிக மோசமான நிலைமைகளை உருவாக்குகிறது என்ற முறையிலேதான் உச்சநீதிமன்றம் உடனடியாக இந்த SIR நிறுத்தி வைப்பதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதிலே வாக்குகள் உரிமை எவ்வாறு பறிக்கப்படும் என்பது குறித்து எனக்கு முன்னால் பேசிய தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்னமும் கிராமப்புறங்களில், இன்னும் குறிப்பாக மலைப்பகுதிகளில் சாதாரண மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு இந்த பதிவுச்சீட்டு என்பது வழங்கப்படவில்லை. தேர்தல் ஆணையம் இன்னும் அந்த இடத்தை சென்று சேரவில்லை. தேர்தல் ஆணையத்திற்கு பணிப்பளு கடுமையான BLO உள்ளிட்ட அதில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அலுவலர்களுக்கும் கடுமையான வேலை பளுவை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் திணித்திருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு பயிற்சி இல்லை. இப்போ ஆதார் அட்டை எடுக்கிற பொழுது ஒவ்வொரு குடிமகன்களுக்கும் புகைப்படம் எடுப்பதை அவர்களே நிர்ணயித்திருந்தார்கள். ஆனால் தேர்தல் ஆணையத்தில் புகைப்படம் ஒட்டுவது வாக்காளர்களுடைய வேலை. ஆகவே கிராமப்புறங்களில் இந்த புகைப்படம் ஒட்டுவது என்பது மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. ஆகவே இது பல லட்சக்கணக்கான வாக்காளர்கள் விடுபடக்கூடிய நிலைமை என்பது தமிழகத்தில் தெள்ளத் தெளிவாக உருவாகியிருக்கிறது. ஆகவே இதை நாம் தடுக்க வேண்டும். அரசு ஊழியர்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் இந்த பணியை முழுமையுமாக நிறைவேற்ற முடியாது. ஆகவே இந்த 3 மாத காலம் கடுமையான மழை காலமாக இருக்கிறது. அதே போன்று தைப்பொங்கல் வர இருக்கிறது, கிறிஸ்துமஸ் பண்டிகை வர இருக்கிறது, மாணவர்களினுடைய அரையாண்டு தேர்வு வர இருக்கிறது. அடுத்து 15 நாள் கழித்து டிசம்பர் 4 வந்துடும். ஆகவே இதை எப்படி நீங்க படிவத்தை கொடுப்பீங்க, எப்படி படிவத்தை பூர்த்தி செய்வீங்க, எங்க புகைப்படத்தை ஒட்டுறது? ஒரு அறிவியலுக்கு புறம்பான முறையில இந்த மாதிரி ஒரு அரசு பணியை, தேர்தல் ஜனநாயகத்தை, வாக்காளர்களை இந்த அளவு குழப்புவது என்பதுதான் பாஜகவினுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இதனை நாம கண்டிக்கிறோம். 1 டிசம்பர் 4க்கு பிற்பாடும் கூட நாம வாக்காளர்கள் விடுபட்டு இருப்பவர்கள் அவர்கள் தேர்தல் ஆணையம் எந்த மாதிரியான வாக்கு சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்ப்போம். உச்ச நீதிமன்றத்திட்டையும் முறையிட்டிருப்போம். இதெல்லாம் சரியாக நடக்கவில்லை என்று சொன்னால் ஆம் ஆத்மி உள்ளிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற ஜனநாயக கட்சிகள், இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் தேர்தலை புறக்கணிக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் 2026 தேர்தலே நடக்காது என்ற நிலையை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களும் இங்கு இருக்கக்கூடிய மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு அரசியல் கட்சிகள் அதை முன்னெடுப்போம். ஆகவே நாம இப்ப வாக்காளர்களை சந்திக்கிறோம், வாக்காளர்களை பதிவு செய்கிறோம். இருக்கிற பீகார் அரசியல் போன்ற மிக மோசடியான பாசிச பாஜகவினுடைய ஒரு குறுக்கு வழியிலான அந்த அதிகார பசி கொண்ட அதனுடைய அரசியலை நாம் விளக்கி சொல்லுவோம். ஒன்றுபட்ட போராட்டம் தான் தமிழக மக்களினுடைய, இந்திய நாட்டு மக்களினுடைய வாக்குரிமையை பாதுகாக்கும் என்ற முறையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என வாழ்த்தி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல இந்த அருமையான நிகழ்வு. சங்கடமான இருட்டிட்டு இருக்குது. அடுத்த மழை நம்ம பயமுறுத்திக்கிட்டே இருக்கு. அதனால வந்து எல்லாரும் நீங்க உங்க மேல ரொம்ப அருமையான, அதாவது ஒரு பெரிய அறிவிப்பையும் கொடுத்து போயிட்டாங்க. அதாவது தேர்தலே நடக்காதுட்டாங்க. அதுக்கு நம்ம உண்மையாகவே அப்படிதான் வேற வழி இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம இறங்க முடியும். அதனால இப்போ எல்லாரும் பத்திரிகையாளர்கள் வடிவத்து இருக்கிறாங்க. அதனால நீங்க அந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, கம்யூனிஸ்ட் எல்லாரும் பேச வேண்டியது. இருந்தாலும் நீங்க செய்தி போகணுங்கிறதுக்காக வழி கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி எங்களுடைய ஒரு 5 மினிட்ஸ் எங்கள் டெல்லியிலேருந்து வந்திருக்கக்கூடிய, ஏன்னா அவரு நிறைய விஷயங்கள் மிகவும் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன் இந்தியாவில் அவர் விஷயங்களை சொல்ல நினைக்கிறாரு. அதனால ஆமாம், அவர் is very big senior leader, is also well experience person. இன்னைக்கு டெல்லி, பஞ்சாப் போகிறதுலாம் வந்து ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஒரு உழைப்பாளிகள் அவருக்கு முக்கியமானவர். அதனால I request Mister Harmeet Singh to address. After that we can continue.
Thank you, Vaseegaran ji. Respected all the leaders from all parties, I humbly show my respect towards you, and you came here, and from Aam Aadmi Party, I want to give thanks to you, because today Aam Aadmi Party under the leadership of Vaseegaran ji is organizing a demonstration against SIR. Friends, I think SIR should be done first to BJP people. If you will visit their places, if you will meet them, you will find many things like Farzi degrees. They are doing different, different activities. I was working during Delhi election, so we found many MPs registered more than 20, 30 voters at their MP houses in Delhi, and fraud voters were also there. So this country is known as a country of democracy, a country of people. We are known for unity among diversity. So, even single policy or anything, if they want to bring for our country, for our people, there are certain ways, but they are trying to damage credibility of institutions like Election Commission, institutions like ED, CBI and everything, and even they are damaging credibility of top positions in our country like Prime Minister and Home Minister also. People of this country know how to work, how to live, how to do anything together. But since 2014, we are watching different, different activities. Prime Minister will come in front of camera and he will announce from tomorrow, notes are banned, certain things are done like that.
So they are not only damaging their own credibility, their own party's image, their own people, but they are also trying to destroy the system which is adopted by our great leaders, freedom fighters after our freedom. Because so many leaders are here, great leaders are here. I just want to say, Tamil Nadu is the land of freedom fighters, revolutionaries, change makers. I belong to Madhya Pradesh, where BJP is ruling. I can see what is happening there, how they are dividing people, how they are doing all these things like caste politics, class politics, religion politics, everything. They are trying to use religion as a tool for election. Religion is way of life. Religion is not tool for election, to win election. I don't think they are reading. Maybe there are people who know various things, but if you will see Gita, Ramayana, Rig Veda, Atharvaveda, Yajurveda, Sam Veda, anything from Hindutva, we learn to respect across the world people, those who are living there. But BJP is trying to destroy unity of this country for the election, for their power, money, for their friends. So which is very dangerous for not only for us, for this country, for democracy of India, people of India. I'm sure South India will show path to North India as well to challenge these type of things happening there. Policies are coming without consultation of people, without participation of people, without ensuring transparency, without ensuring processes. So South India will guide North India also, and Tamil Nadu is the most important state for our country, from where BJP will also learn lesson how to make policies, how to do things, how to run government. Aam Aadmi Party is Aam Aadmi Party with the people of India and our policies where we got chances to run government, we are trying to keep in our mind that people of this country, people of any state are real owner of this country. We are running our government in a democratic system, not in a different system by which BJP is trying to do. So I'm sure Tamil Nadu people, leadership of different parties, opposition will so far to North India also. We will ensure to protect our people. Even a single person who is living in remote villages of Tamil Nadu or remote areas of urban centers in Tamil Nadu, we are going to fight for their rights. We are going to save their rights. We will do all the things for them, and we will do together to fight against policies like SIR and anything. So all the best for our team members, Aam Aadmi Party unit of Tamil Nadu, leadership, state leadership, district leaders. And once again, I want to thank from my heart to all the leaders, respected leaders who came here from different parties, because time, I don't want to waste time, so I didn't take name. I think my president Vaseegaran is able to take all these things. I show respect towards all of you, towards all the people, those who are listening me. Thank you so much. Thank you so much for your coming here and giving me chance to speak here. Thank you so much. I also want to thank to media person and police people also for supporting us.
பார்த்து மகிழ்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் வசீகரன் அவர்களே, முன்னேறி வரும் படைக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற தன்னிலை தாழாத தோழர்களே, கண்டன உரை நிகழ்த்தி இருக்கின்ற மேலிட பொறுப்பாளர் வணக்கத்திற்குரிய பங்கஜ் சிங் அவர்களே, இன்னார் சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளருமான அருமையண்ணன் பாலாஜி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினருமான அருமை சகோதரி பாலபாரதி அவர்களே, உடை விடைபெற்று பேசிவிட்டு விடைபெற்றிருக்கின்ற நடிகரும் சமூக